ஒரு நிமிஷம் கூட இல்லை. ஏன் என்ன நடந்ததுன்னே தெரியல. அவன் பாட்டுக்கு வந்தான், நின்னா, அப்படி முறைச்சான். யாரா இருந்தா என்ன, அவங்கள்ட்ட முறைச்சதுனால அவங்க அடிச்சாங்க. அவன் யாரு, என்ன சாதி, என்ன மதம் ஒன்றும் தெரியாது. எப்ப ஓரமா நில்லுங்கன்னு போலீஸ் போய் கேட்கறாங்க, அவ்வளவுதான். எஸ்கார்ட் போலீஸ், போலீஸை முறைக்கிறான். மற்றவங்க போய் தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, வண்டியில தலைவர் இருக்கிறாரு, யாரா இருந்தா என்னன்னு முறைக்கிறான். முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதினுங்கிறது தெரிஞ்ச அடி இல்லை. அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. 4 தட்டு தட்டினாங்க, ஒன்றும் ஒழுங்கா அடிக்கல, 4 தட்டு தட்டினாங்க. அவன் உடனே.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலி ஒரு 3-4 நாளுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை பொதுமக்களும் வந்து அதிர்ச்சி அலையை ஏற்படுத்திய ஒரு சம்பவம். என்னன்னா, உச்சநீதிமன்ற நீதிபதி மீது காலணி வீசியதற்காக அதை எதிர்த்து ஒரு போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்தில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்டு வெளியே வர்றப்ப இன்னொரு வழக்கறிஞர் ஒருத்தர் ரோட்ல போறப்ப அதை குறுக்க போய் இடிக்கிறாங்க. இடிச்சோடனே வந்து ஏன் இடிக்கிறீங்கன்னு கேட்கிறாப்புல. அதுக்கப்புறம் அவர் வந்து ஒட்டுமொத்த பேர் ஒரு 20க்கும் மேற்பட்டவர் வந்து சூழ்ந்து அடிச்சு, அதுக்கப்புறம் பார் கவுன்சிலுக்குள்ள போனதுக்கு அப்புறமா அடிச்சு, அதுக்கு உண்டான அந்த போலீஸ்ட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் காப்பி ஏத்துக்காம இப்போ வரைக்கும் எஃப்ஐஆர் போடாம இருக்காங்க. இதை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருப்போம், பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. ஏன் ஏற்கனவே காணொலி போட்டீங்களே, திருப்பி ஏன் ரெண்டாவது ஒரு காணொலி போறீங்கன்னு சொல்லி எல்லாரும் யோசித்து பார்க்கலாம். அதாவது இந்த விஷயத்தை வந்து விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவரான தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து எப்படி பாக்குறாருன்னா, அவர் எப்படி பாக்குறான்ற நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா கார்ல உள்ள இருந்தாரு, அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து நம்ம வீடியோ போறப்ப தண்ணீர் விளக்கம் கொடுக்கல, அதை வந்து கன்ஃபியூஷன் பண்ணல அவரு. பட் இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவர் தண்ணீர் விளக்கம் கொடுத்து ஒரு பொது மேடையிலையும் வந்து ஓப்பனா பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, முதல் தண்ணீர் விளக்கம் எப்படி கொடுத்தாருன்னா, அவரை அடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தண்ணீர் விளக்கம் கொடுத்தாரு. என்னை பார்த்து கொண்டு கையை ஆட்டி ஆட்டி கொண்டு வந்தார், அப்ப எங்களுடைய தொண்டர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அனுப்பிச்சு வச்சார் அப்படின்னு சொல்லிதான் வந்து சொன்னாரே தவிர அடிச்சான்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தவே இல்லை. ஃபர்ஸ்ட் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அவர் கொடுத்த தண்ணீர் விளக்கம். அது வந்து 2 நாள் முன்னாடியே வந்து அந்த தண்ணீர் விளக்கத்தை கொடுக்குறாப்புல. அதை பார்த்துட்டு என்ன ஆகுதுன்னா, மிகப்பெரிய ட்ரோல் கண்டென்ட்டா மாறுது தமிழ்நாடு ஃபுல்லா. கண்ணுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ எடுத்து வச்சு அந்த வீடியோல போட்டு அவரை வந்து அவ்வளவு அடி அடிக்கிறாங்க, அநாகரிகமா பேசுறாங்க, பைக்கு பிடிச்சி தள்ளி விட்டு கீழே உடைக்கிறாங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆன் ரெக்கார்டு இருக்கு. ஆன் ரெக்கார்டு இருந்தும் அவர் கொஞ்சம் கூட வந்து பாத்தீங்கன்னா வந்து நாக்குசாமல் அடிக்கல அப்படின்ற மாதிரி வந்து அவர் தண்ணீர் விளக்கம் கொடுக்குறாப்புல. சரி, இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா என்ன நடக்குதுன்னா, ரெண்டாவது இன்னைக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரோட கட்சி மேடையில ஏறிக்கிட்டு இந்த மாதிரி வந்து அவ யாரு என்ன ஜாதிக்காரன்னு எங்களுக்கு தெரியாது, எங்கள்ட்ட பார்த்து வந்து பார்த்தோன்னா மறிச்சோன்னே வந்து பார்த்தோன்னா எங்களோட தொண்டர்கள் போய் அடிச்சிட்டாங்க, அதுவும் ஒழுங்கா அடிக்கல அப்படின்ட்டு வந்து பார்த்தா நக்கல் வேற.
மக்கள் வந்து பொதுமக்கள் தயவுசெய்து சிந்திக்கணும். இது ஏதோ வந்து அவர் தேவர் சமூகத்தை சேர்ந்த வழக்கறிஞர் அதனால் தாக்கினார்ன்றது மாதிரி எதுவும் கிடையவே கிடையாது. அந்த இடத்துல வந்து ஒரு வெள்ளாளர் இருந்தாலும் ஒரு கோணாராக இருந்தாலும் ஒரு தலித்தாக இருந்தாலும் இவர்கள் இப்படிதான் பிஹேவ் பண்ணுவாங்கன்றதான் வந்து ஒரு ஓப்பனாக சொல்றாப்புல. யாராக இருந்தாலும் அதான் நடந்திருக்குன்ற தோணியில் தான் அவர் பேசியிருக்காங்க. சரியா அடிக்கல வேற சொல்றாரு. அப்ப இன்னும் அடிச்சதே வந்து பாத்தீங்கன்னா கொலைவெறி தாக்குதல் மாதிரி தான் நடத்துனாங்க. சரியா அடிக்கணும்னா அப்ப என்ன பண்ண சொல்றாரு? கையை காலை உடைக்கணும்னு சொல்றாரா? அவரோட இன்டென்ஷன் பாருங்க தோழரே. உங்களுடைய நடவடிக்கையும் உங்க கட்சி நடவடிக்கையும் மக்கள் பாக்குறாங்களோ இல்லையோ, சிசிடிவி கேமரா நல்லா பார்த்து வச்சிருச்சு. அதனாலதான் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க கட்சி உற்று நோக்குறாங்க. உங்களுக்கு எப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சியா வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து ஏத்துக்குவாங்க? எப்படி ஏத்துக்குவாங்க? அதே பைக்ல போனது வந்து ஒரு தலித்தாக இருந்தாலும் உங்க கட்சி குண்டர்கள் வந்து இதைத்தான் செஞ்சிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட நோக்கம் அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்காகவோ இல்ல ஒரு பொது பிரிவினருக்காகவோ இல்ல ஒரு பொது அரசியலுக்கான அந்த ஒரு அரசியல் உங்கள்கிட்ட இல்ல. உங்களோட அரசியல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வந்து அடங்குமாறு அத்துமீறு திமிரி எழு. அத்துமீறுனா எந்த அத்தை மீற சொல்றீங்க? ஃபர்ஸ்ட் கூட வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து ஒரு தவறா கூட புரிஞ்சிருப்பாங்க. பரவாயில்ல, அவருக்கு அவர் சமுதாயத்தை சேர்ந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் எந்த இடத்துலயும் வந்து நீங்க உயர் ஜாதி மக்களுக்கு வந்து அடங்கி போக வேணாம், அது எதா இருந்தாலும் அத்துமீறுங்க அப்படின்னு தான் வந்து ஒரு புரிதலா இருந்திருக்கும். ஆனா இப்ப என்ன நினைக்குதுன்னா அதை வந்து செஞ்சே காமிச்சிட்டாங்க. தியரட்டிக்கலா இருந்தா பிராக்டிகலா செஞ்சு பார்த்துட்டாங்க. அத்துமீறினா என்னது? பொது இடத்துல ஒருத்தவங்க அவர் மீது தப்பு இருந்து போட்டோம், உங்களோட வாதத்துக்கே வருவோம். உங்களை பார்த்து கையை கையை ஆட்டி வந்தார், சரி ரைட்டு ஓகே. உங்களை பார்த்து கொண்டே தான் வந்து வம்பிழுத்தார், சரி ரைட்டு ஓகே. உங்களை பார்த்தா வந்து வண்டி நிறுத்தார், சரி ரைட்டு ஓகே. அதனால அடிப்பீங்களா? அடிக்கிறதுக்கு அம்பேத்கர் எழுதுன சட்டத்துல இந்த மாதிரி வந்து உங்களை கையை கையை காட்டி வந்தா அடிக்க சொல்லி அம்பேத்கர் சட்டம் எழுதி வைத்திருக்கிறாரா? இது ஒரு எளிமையான கேள்வி. அம்பேத்கர் சட்டத்தை முதல் மீறுவது உங்க கட்சியா தானே இருக்கும். அப்பனா இது எவ்வளவு பெரிய ஒரு அபத்தமான பேச்சு. அப்போ உங்க கட்சியை வந்து நீங்க எப்படி வந்து எஜுகேட் பண்றீங்க? இதுல வேற வந்து பாத்தீங்கன்னா மத்த சமுதாயத்தை ஆண்ட பரம்பரை, அந்த பரம்பரை, இந்த பரம்பரைன்னு சொல்லி நக்கல் ஏண்டி பண்ணிக்கிறீங்க. நீங்க எந்த பரம்பரை அப்படின்னா? இந்த மாதிரி வந்து ஒரு ஏவி வர மாதிரி தன்னோட கட்சி தொண்டர்களை குண்டர்களாக பயன்படுத்துவது எந்த விதத்துல நியாயம்? நீங்க வந்து எஜுகேட் பண்ணணும் தோழரே, நீங்க தானே பண்ண எஜுகேட். இது தவறு. ஒரே விஷயம்தான், அந்த இன்சிடென்ட் முடிஞ்ச அடுத்த நாளே ஒரு பிரஸ் மீட் வச்சு எங்கள் கட்சி தொண்டர்கள் உணர்ச்சியின் மிகுதியின் காரணமாக இதை செய்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தை முடிச்சிருந்தீங்கன்னா, மன்னிப்பு கூட கோர வேணாம், ஒரே வார்த்தை முடிச்சிருந்தா இந்த பிரச்சனை இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கடந்து போயிட்டே இருக்காது. ஆனா உங்களுக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது. அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா அதிகாரம் மமதை, அதிகார திமிர். நாங்க என்ன பண்ணாலும் நாங்க டிஎம்கே கூட கூட்டணி வச்சுட்டோம்னா எங்க கட்சிக்காரங்க வந்து ஏதாவது ஜெயிச்சிருவாங்க, எங்களை யாரும் எதுவும் எதிர்க்க முடியாது, எங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்ற ஒரு அதிகார மமதை தான். எளிய மக்களுக்கான அரசியல் செய்கிறேன், நசுக்கப்பட்ட மக்களுக்காக அரசியல் செய்கிறேன், நான் பொருளாதாரத்தை பின்தங்கிய மக்களுக்காக அரசியல் செய்கிறேன் என்று சொல்லி தேர்தல் நேரத்தில் மட்டும் உங்களுக்கு குரல் இப்படி வந்துகிட்டு, ஆனா மத்த அந்த அன்னைக்கு அந்த ஒரு மாசம் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அமைதியா இருந்துட்டு மீதி இருக்கு எல்லா நாளும் அநியாயம் அட்டுழியம் பண்ணாலும் எப்படி? ஹோட்டல் போனா அங்க போய் அடிச்சு அவனை வந்து காசு புடுங்கிறது, காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்றது, பேக்கரியில சண்டை நடக்குதா நடக்கலையா? இல்லாத விஷயமா இது எல்லாமே. இதற்கு உங்க கட்சிக்கு சார்பாக ஒரு கண்டன நோட்டீஸ் எனக்காக கொடுத்திருக்கீங்களா? ஒரு கண்டன அறிக்கை கொடுத்திருக்கீங்களா? தேவர் சமுதாய மக்கள் மட்டுமல்ல, தென் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சமுதாய மக்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை உங்கள் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகியாக இருக்கக்கூடிய வன்னி அரசு அவர்கள் கொலைகாரன் அப்படின்ற மாதிரி வந்து ட்விட்டு போட்டிருந்தாப்லயே, அதுக்கு நீங்க வந்து ஒரு கண்டன அறிக்கை, ஒரு கண்டனமோ இல்ல ஒரு மன்னிப்பு அறிக்கையோ நீங்க வெளியிட்டீங்களா? கிடையாது. அப்புறம் மக்கள் வந்து மற்ற ஜாதி மக்கள் உங்களுக்கு ஏன் ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க? ஏன் நீங்க சார்ந்த தலித் மக்களே உங்களுக்கு ஏன் ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு ஓட்டு போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஒரு கோனாரோ, ஒரு செட்டியாரோ, ஒரு பிள்ளைமாரோ, ஒரு தேவரோ, ஒரு ஆசாரியோ, ஒரு வண்ணாரோ, யாரா இருந்தாலும் சரி, ஒரு ஐயரோ, ஒரு ஐயங்காரோ, ஒரு நாயுடுவோ, ரெட்டியோ, இத்தனை சாதி மக்களும் உங்களுக்கு ஓட்டு போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? உங்களுடைய இந்த மாதிரி அத்துமீறலான செயலுக்கு நீங்கள் அதுக்கு வந்து முட்டு கொடுப்பதும், அதுக்கு முட்டு கொடுத்து முதல்ல வீடியோ போட்டீங்க, அது மக்கள் மத்தியில ரீச் ஆகுன்னு வந்து பார்த்தா ஆமா நாங்க அப்படிதான் அடிச்சது சரியில்லை, சரியா அடிக்க மாட்டாங்க அப்படின்னு பேசுறது எந்த விதத்துல வந்து நியாயமா அது கருதப்படும்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. கொஞ்ச நாளைக்கு மக்களும் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மேலூர் பகுதியில நீதி கேட்டு ஒரு போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்துல வந்து எந்த ஒரு வன்முறையும் இல்லாமல், பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இருந்து இழைக்காமல், காவல்துறைக்கும் எந்த ஒரு இடையூறும் இழைக்காமல் ஒரு அறப்போராட்டத்தை நடத்தி அந்த குடும்பத்துக்கு வந்து நீதி பெற்று கொடுத்தாங்க. அந்த கொலையை செய்தவர் கூட யார் என்பது நாடறியும். அது வழக்கு பதிவு செய்யப்பட்டனால அதை பத்தி டீட்டெயிலா பேச விரும்பல, நாடறியும். ஆனா அந்த அறப்போராட்டத்தை நடத்தியவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை பதிவு பண்ணுது, உங்களுடைய அழுத்தத்தாலும் சொல்றாங்க, சொல்லப்படுது. ஆனா நீங்க உங்க கட்சியை சேர்ந்தவங்க இவ்வளவு பேர் அடிச்சு அதுக்கு வீடியோ இருந்து பொதுமக்களும் பார்த்து கண்டனம் தெரிவிச்சும், அனைத்து சமுதாய மக்களும் கண்டனம் தெரிவிச்சும், ஆமா நாங்க அப்படிதான் அடிப்போம்னு சொல்லியும் இன்னைக்கு வரைக்கும் காவல்துறை வந்து வழக்கு பதிவு செய்யாம இருப்பது எந்த விதத்தில் நியாயம்? அவர் இன்னைக்கு வரைக்கும் ஹாஸ்பிட்டல் தான் இருக்காப்புல. இன்னைக்கு வந்து அவருக்கு தேவரன் தலைவர்கள் பூரா வந்து பாத்தீங்கன்னா நேரா போய் சந்திச்சு ஆறுதல் சொல்லிட்டு கொண்டு வருகிறார்கள். இந்த இது நிப்பாட்ட வேண்டிய கடமை யார்கிட்ட இருக்கு? பொது கடமை. ஒரு ஒரு இந்த இடத்துல வந்து ஒரு பொறுப்புணர்வு யாருக்கு இருக்கு? அக்கௌண்டபிள் யார் இதுக்கு? நீங்க தானே தோழரே. இப்ப நீங்க தானே அதை பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தா உங்க கட்சி வந்து பார்த்தா நீங்க தான் எஜுகேட் பண்ணணும். எஜுகேட் பண்ணி இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லி, ஆனா நீங்களே தூண்டி விடுற மாதிரி இப்படி பேசுனீங்கன்னா அப்ப உங்க இன்டென்ஷன் இதுதான் சொல்லி போனா உங்களுக்கு எதுக்கு ஓட்டு போடுவாங்க மக்கள்? வரப்ப தேர்தல் எப்படி ஓட்டு போடுவாங்க? உங்களை எப்படி நம்பி கூட்டணி சேர்ப்பாங்க? சரி, அதை கூட விடுங்க. இப்ப வரைக்கும் அடிப்பட்ட வழக்கறிஞர் அவர் தேவனத்தை தாண்டி அவர் அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் அவர். ஆனா இப்ப வரைக்கும் வந்து பார்த்தா அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒரு இடத்துல கூட வந்து பார்த்தா கண்டனம் தெரிவிச்சு ஒரு அறிக்கை விடல. அவர் எப்படிப்பட்ட கட்சி தலைவரா இருப்பார் பாருங்க. அவருக்கு தேவை ஓட்டு, ஓட்டு, ஓட்டு.
நம்பினவனுக்கு துரோகம் செய்யணும், அவ்வளவுதான். நீங்க வந்து கேக்குறீங்க, இதே எடப்பாடி காருக்கு முன்னாடி சென்றால் அவர்கள் விட்டு இருப்பார்களா அப்படின்னு. எடப்பாடி காருக்கு முன்னாடி மட்டும் இல்ல சார், நீங்க பிரசிடென்டோட காரா இருந்தாலும் சரி, யாரோட காரா இருந்தாலும் சரி, இடிச்சீங்கன்னா வந்து பாதிக்கப்பட்டவன் கேள்வி கேட்க தான் செய்வான். அதுக்கு பதில் சொல்லணும். பதில் சொல்லணும், கை நீட்டக்கூடாது. அது பிரசிடென்ட் கை நீட்டினாலும் அவர் மீது வழக்கு பாயும். அதுதான் வந்து அம்பேத்கர் எழுதின சட்டம். ஆனா நீங்க கேட்கிற கேள்வி எப்படி, எடப்பாடி வந்து காரை போய் இடிச்சாருன்னா இந்த மாதிரி பண்ணா பண்ணுவீங்களா, செஞ்சிருவீங்களா, சும்மா இருப்பீங்களா அப்படின்றீங்க. அப்ப இந்த அராஜக அரசியலும், இந்த அடக்குமுறை அரசியலும், இந்த அத்துமீறுகின்ற அரசியலும், இந்த திமிரு மீறுகின்ற அரசியலும் பொதுமக்கள் எந்த விதத்துல வந்து ரசிப்பாங்க? அதை ரசிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே இருக்கே. பானை கண்டிப்பா உடையத்தான் போகுது. உங்களுடைய சின்னமான பானை வந்து மக்கள் ஓட்டதான் போட போறாங்க. அந்த பானை யாரும் வாங்க போறது கிடையாதுன்ற மாதிரிதான் நீங்க நடந்துக்கிற செயல் இருக்கு. எலெக்ஷன் வரைக்குமாவது வந்து நீங்க கொஞ்சம் கரெக்டா கொண்டு போய் பார்த்தா எலெக்ஷன் டேத்துக்கு முன்னாடியே இப்படி பண்றீங்க. அப்ப எந்த இத்தனை காலகட்டத்துல நல்ல வேளை சிசிடிவி கேமரா வந்து இப்ப வந்து கண்டுபிடிச்சதுல மிகப்பெரிய கண்டுபிடிப்பு உங்க கட்சிக்கான கண்டுபிடிப்பா தான் பாக்குறாங்க மக்கள். இந்த சிசிடிவி கேமரா என்ன ஆகும்? இவ்வளவு கேமரா இவ்வளவு தொழில்நுட்பம் இருந்தே இப்படி செய்றீங்கன்னா அப்ப கடந்த காலங்கள்ல வந்து வரலாறு எப்படி வந்திருக்கு, எப்படி நீங்க வளர்ந்து வந்திருப்பீங்கன்றத எல்லாமே ஒரு கேள்விக்குறியாது இங்க. ஆக தயவு செய்து உங்கள் மேல வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட வெறுப்பு விருப்பு எங்களுக்கு எந்த இதுவும் கிடையாது. எனக்கோ நான் சார்ந்த சமுதாயத்துக்கு வெறுப்பு விருப்பு கிடையாது. உங்களுடைய அரசியல் பொது அரசியலாகவும் இல்ல உங்க மக்களுக்கான அரசியலையும் நேர்மையான வழியில் அறப்போராட்ட வழியில் நீங்க சென்றீங்க என்றால் அனைவரும் கூட நிற்பார்கள். இது போல அத்துமீறுகின்ற அரசியல் நீங்க செய்வீமானால் மீதி இருக்கிற தமிழ்நாட்டில் உங்கள் சமுதாயம் சார்ந்த ஓட்டுகளே வந்து உங்களுக்கு விழுகாது. ஏற்கனவே விஜயின் வரவால் பாதிக்கப்பட போறது உங்களுடைய கட்சிக்கு தான் என்பதுதான் இங்கு நடத்தப்படுகின்ற அரசியல் கணிப்பும் கூட. அப்படி இருக்கிறப்ப நீங்க உங்களோட கட்சியை கட்டுக்கோப்பா கொண்டு போறதுக்கு தான் அது உங்களுக்கும் உங்களோட கட்சிக்கும் நல்லதாக இருக்கும், உங்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்கும் நல்லா இருக்கும். இல்லை என்றால் நிச்சயமா கேள்விக்குரியதான். அடுத்த 5 வருடங்கள் இல்லை ஒரு 6 வருடங்களில் உங்களுடைய கட்சி வந்து ஒரு பிராந்திய கட்சியை மட்டும் இல்லாமல் ஒரு சாதாரண லெட்டர்பேட் கட்சியாக மாறும் என்பதை நான் இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.